எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம், எபேசியர் 5 எப்படி நாம் மனைவியினிடத்தில் நாம் அன்பு கூறணும் அப்படிங்கிறத வாசிக்கிறோம். புருஷர்களே 25 உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்தது போல உங்கள் மனைவியினிடத்தில் அன்பு கூறுங்கள். கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்புக் கொடுத்தார். Praise the Lord. மனைவியினிடத்தில் அது என்ன கறை திரை? மனைவியினிடத்தில் காணக்கூடிய கறை திரை, நிறைய பலவீனங்கள், நிறைய பலவீனங்கள். இன்னைக்கு திருமணம் ஆயிருக்கு. இன்னும் இனி நாட்கள் செல்ல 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 நம்மளுடைய மனைவிமார்களிடத்துல நிறைய கரைகளை பார்க்கலாம். இங்கேன்ட்டு இல்லை, எவ்வளோ பேர் நம்ம பார்க்குறோம் மனைவியினிடத்தில் பார்க்கிற கரை திரைகள். ஒரு சில மனைவிமார்கள்ட்ட இருக்கிறதான கரை திரை, அது என்ன கரை திரை? சில பலவீனங்கள். சில மனைவிமார்கள் நல்ல சோம்பேறித்தனமா இருப்பாங்க, எல்லாம் சோம்பேறித்தனம். சில மனைவிமார்களுடைய கரை திரை என்ன இருக்காது அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு நீட்னஸே இருக்காது. சில மனைவிமார்கள் ஒழுங்காவே சமைக்க மாட்டாங்க. சில மனைவிமார்கள் கஞ்சத்தனமா இருப்பார், கரை திரை. ஒரு சில மனைவிமார்கள் வாயாடியா இருப்பாங்க, சரிக்கு சரி, வாய்க்கு வாய் பேச்சுதான். சில மனைவிமார்கள் செலவாளிகளா இருப்பாங்க, செலவாளிகள், செலவாளி செலவாளி எல்லாம். இதெல்லாம் என்ன? அதெல்லாம் மனைவியினிடத்தில் காண்கிற பலவீனங்கள், குறைகள். இதை ஆல் ஆஃப் the sudden ஒரே நாள்ல எல்லாத்தையும் நான் மாத்திருவேன், கரெக்ட் பண்ணிடுவேன், நோ, அப்படியெல்லாம் கிடையாது. வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஜீசஸ் எப்படி நடந்துகிட்டாரோ அது போலதான். சிலர்லாம் இந்த கரைத்திரையை என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ரெண்டாவது கிளாஸ், செகண்ட் ஸ்டாண்டர்ட், ரெண்டாவது வகுப்புல ஒரு சிறு சிறு பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன ஒரு கதையை வச்சிருக்கான். ஒரு காற்றுக்கும் சூரியனுக்கும் ஒரு ஃபைட் நடந்தது மாதிரி. Who is stronger, wind or sun? சூரியனா அல்லது காற்றா? நீ பலசாலியா நான் பலசாலியான்னு ரெண்டு பேருக்கும் ஃபைட். காற்று சொல்லுது, நான் தான் பலசாலி, இந்த மாதிரி என் பலத்தை பிரயோகித்து இந்த மரத்தை தூக்குறேன் பாருன்னா அப்படியே தூக்குது, ஒரே தூக்கா தூக்கு. நான் எவ்வளவு பெரிய பலசாலி தெரியுமா? எதை தூக்கணும், எதை முறிக்கணும், எதை எடுக்கணும். ஓகே, ரெண்டு பேருக்கும் போட்டி நடந்துச்சு. அப்ப ரெண்டு பேரும் போட்டி, சூரியனுக்கும் காற்றுக்கும் போட்டி வர்றப்ப, ஓகே நீ சொல்லு என்ன போட்டி வச்சுக்கலாங்கிறப்ப, ரோட்ல ஒரு மனுஷன் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான், போயிட்டே இருந்தான். காற்று பார்க்குது, சூரியன் பார்க்க, ரோட்ல ஒரு மனுஷன் போயிட்டு இருக்கான். அவன் மேல ஒரு ஜாக்கெட், ஒரு ஓவர் கோட் போட்டுட்டு போயிட்டு இருக்கான்.
அவனுடைய ஓவர் கோட், அந்த மேல இருக்கிறதான அந்த மேலங்கி, அந்த மேலங்கி, அந்த ஜாக்கெட்டை கழட்ட வைக்கணும். உடனே நான் ஃபர்ஸ்ட் ட்ரை, இது என்ன பெரிய சோட்டா மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு காற்று என்ன பண்ணுச்சுன்னா அவன் மேல பலாத்காரமா அவன் மேல காற்று அடிச்சது. ஒழுங்கா போயிட்டு இருந்த காத்து, ஒழுங்கா அடிச்சுக்கிட்டு இருந்த காத்து திடீர்னு பார்த்தா அவன் மேல அப்படி அடிச்ச உடனே எவ்வளவுக்கு எவ்வளவு பலமா அந்த காற்று அடிச்சதோ அவன் என்ன செய்வான் சொல்லுங்க பாப்போம். கழட்டுவானா என்ன செய்வான்? இப்படி என்னடா தெரியல, நம்மள உருட்டுது, காத்து தள்ளிட்டு போகுது, கீழே தள்ளுது, இதை கழட்ட வைக்கிறதுக்கு அப்படியே அப்படியே சுருண்டு படுத்துக்கிட்டான். ஒன்றும் பண்ண முடியல. ஓகே, சூரியனை பார்த்து சொல்லு, நீ ட்ரை பண்ணு பார்ப்போம் அப்படின்னு. ஓகே, ரொம்ப ஜென்டிலா. இப்போ மணி என்ன? இப்போ மணி இப்போ 11:30, 11:30 வெயில். இப்போ 11:30 வெயில் கூட நமக்கு ஓரளவுக்கு தாங்குற மாதிரி இருக்கு. நல்ல மே மாசத்துல நல்ல ஒரு 12 1 மணிக்கு அடிக்கிற வெயில் மாதிரி அது என்ன பண்ணுச்சுன்னா தன்னுடைய ரேடியேஷன்ஸை அப்படியே என்ன பண்ணுச்சு, வார்ம்த் அப்படியே அதிகரிக்க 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 அவனுக்கு ஒன்றுமே புரியல. கீழே உள்ளவனுக்கு என்னடா திடீர்னு பார்த்தா அடிச்சு காத்து தூக்குனுச்சு, சுருட்டுனுச்சு, பெரட்டுனுச்சு. இப்போ திடீர்னு பார்த்தா என்ன செய்யுது, இவ்வளோ வேர்வை வேர்க்குது, ரொம்ப வெக்க தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிட்டான், ஏ அப்பா வேர்வை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜாக்கெட்டை கழட்டிட்டான். யார் வின் ஆயிடுச்சு அப்படின்னா சூரியன் ஜெயிச்சிருச்சு. ஸோ என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா மனைவியினிடத்தில் இன்னைக்கு நிறைய பேர் இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய புருஷன், நான் ஆரம்பத்தில் பண்ணியிருக்கேன், நான் ஆரம்பத்தில் இந்த தப்பு பண்ணியிருக்கேன். என்னுடைய மனைவியினிடத்தில் காண்கிறதான அந்த குறைகளை, கரைகளை, திரைகளை, பலவீனங்களை மாற்றணும் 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 அப்படின்னு அது ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவோ அவரிடத்தில் பலமா நம்மளுடைய காரியங்களை ஃபோர்ஸ் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவா அவங்க இப்படிதான் இருந்துக்குவாங்க. நாம் ஜென்ட்லா இயேசு கிறிஸ்துவை போல அந்த வார்ம்த், அந்த அன்பின் ரேடியேஷன் என்ன செஞ்சுக்கிட்டே இருங்க, அப்படியே வார்ம்த்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்படியே மனைவியானவள் எல்லா சூழ்நிலையிலும் என்ன ஆயிடுவா, ஈல்ட் ஆயிடுவாங்க. ஸோ தேவன் தாமே இப்படியாய் கரைத்திரை முதலானவைகளை என்ன செய்யறதுக்கு, உங்களுடைய மனைவியினிடத்தில் காண்கிறவைகளை எடுக்கிறதுக்கு பலாத்காரம் ஃபோர்ஸ் பண்ணி ஒரு காரியத்தை நடப்பிக்காமல் உங்களோட அன்பை வெளிப்படுத்துங்க. மனைவியை ஜீவனை கொடுத்து கிறிஸ்துவை போல என்ன செய்யுங்க அப்படின்னா மீட்டுக்கொள்ளுங்க.